Hi my families, welcome back to Karaikudi Homemaking. இன்றைக்கி எங்கள் வீட்டில் நான்வெஜ் தான். சுட சுட சாதம், அதுக்கப்புறமா வந்து ஆட்டுக்கால் சூப். இந்த ஆட்டுக்கால் சூப் ரெசிபி நான் ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பார்த்து ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப குவிக்காக செஞ்சிடலாம். ஈஸியான ரெசிபி, ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. அடிக்கடி இந்த மாதிரி ஆட்டுக்கால் சூப் செஞ்சு சாப்பிட்டா நம்ம கால்களுக்கு ரொம்ப நல்லது. அதுக்கப்புறமா மட்டன் குழம்பு. மட்டன் குழம்பு செட்டிநாடு ஸ்டைலில் ரொம்ப சூப்பராக டேஸ்டியாக செஞ்சுருந்தேன். இதோடைய ரெசிபி வந்து கூடிய சீக்கிரமே நம்ம சேனலில் நான் போடுறேன். அதுக்கப்புறமா வந்து பச்சை மொச்சை மசாலா. இது வந்து அவரைக்காய் உள்ளே இருக்கும். இதை தனியாகவே கடையில் கிடைக்கும். சோம்பு போட்டு வெடிக்க விட்டு வெங்காயம், தக்காளி, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், உப்பு போட்டு மசாலா மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். தயிர் சாதத்துக்கு, ரசத்துக்கு எல்லாமே நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா இது வந்து பசும்பால் தயிர். இது காலையில் பசங்களுக்கு அந்த பச்சை மொச்சை மசாலாவும் இந்த காலிஃப்ளவர் 65யும் போட்டு சாப்பாடு செஞ்சு கொடுத்துருந்தேன். அதோட மிச்சம்தான் இந்த காலிஃப்ளவர் 65. இது வந்து செவரொட்டி, சுவரொட்டி எப்படி சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியல. செவரொட்டி தான் நாங்கள் சொல்லுவோம். இதோடைய கரெக்டான ப்ரொனன்சியேஷன் எனக்கு தெரியல. இது வந்து சாப்பிட்டா டெய்லி 48 டேஸ் நம்ம சாப்பிட்டா நம்ம உடம்புல எந்த வியாதியுமே இருக்காதுன்னு சொல்லுவாங்க. ரொம்ப நல்லது உடம்புக்கு. இது செட்டிநாடு ஸ்டைல் உப்புக்கறி. இந்த உப்புக்கறியோட ரெசிபி பச்சை மிளகாய் போட்டு நம்ம சேனலில் நான் போட்டிருக்கேன். அதையுமே நான் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். சூப்பராக டேஸ்டியான லஞ்ச் தான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி. இதுதான் எங்கள் வீட்டு சாப்பாடு. எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா நல்ல உள்ளங்களுக்குமே நன்றி. Meet you soon in my next video. Subscribe my channel. Thank you my families. Have a good day. நீங்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணால் டெய்லி நம்மளோட ரெசிபீஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.